பம்மல் வடக்கு பகுதி ஆறாவது வார்டு தலைமை சார்பாக பி எஸ் விஜய் ஏற்பாட்டில் பம்மல் வடக்கு பகுதி தலைவர் டபிள்யூ ஜே சத்யா அவர்களின் தலைமையில் மற்றும் பகுதி நிர்வாகிகள் P Manikandan, K R Praveenkumar, V Vignesh, A Nesan, M Udaya, Bhuvaneswari அவர்களின் முன்னிலையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தலைவர் விஜய் அவர்களின் ஐம்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் தளபதி கோப்பை கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. பொழிச்சலூர் ஆத்து மைதானத்தில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பம்மல் வடக்கு பகுதி ஆறாவது வார்டு தலைமை சார்பில் மாபெரும் தளபதி கோப்பை கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. கிரிக்கெட் போட்டியை செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தலைவர் மின்னல்குமார், மாவட்ட பொருளாளர் விஜய் தியாகு கலந்து கொண்டு துவக்கி வைத்தார்கள். இப்போட்டியில் வெற்றி பெற்று முதல் பரிசாக ஹாத்விக் லெவன் அணியினருக்கு பனிரெண்டாயிரம் ரொக்கப் பரிசும், இரண்டாம் பரிசாக தீரன் செலக்ட் அணியினருக்கு எட்டாயிரம் ரூபாய் ரொக்கப்பரிசு மற்றும் சுழற்கோப்பைகளும் வழங்கி கலந்து கொண்ட அனைத்து கிரிக்கெட் வீரர்களுக்கு பதக்கங்கள் வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். இதில் தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் சிகை புவேந்தன், வே ராஜகுமாரன், ஏ சுந்தர், சுரா Ravi, K J S Aravind, R Manikandan, Sugan, Mahendran, Prasad, Thambiraj, A Balaji, Porchezhiyan, Vijay, Veerabhadran, Saravanan, Saran, Murugan, Sathish, Mani மற்றும் மாவட்ட, தொகுதி, பகுதி, வார்டு நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை சார்பாக நடத்திய இந்த போட்டி தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக அவர்களுக்கு அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். போர்டு கமெண்ட்ரி ஸ்ரீதர், திரு பிரவீன் அவர்கள், திரு சதீஷ் அவர்கள், தொகுதி ஐந்தாவது வார்டு, ஆறாவது வார்டு இருக்கிறார்கள்.
அவர்கள் பொய்ச்சொல்லி பகுதி நிர்வாகி பொற்செழியன் அவர்களுக்கு நன்றி.
விஜய் வாங்க, உள்ள வாங்க. சதீஷ், ஒரு நிமிஷம்.
அந்த போன்லேயே எடு. என்ன அந்த போன்ல?